அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து கண்டிராச்சியம் பாடத்தில் உள்ள பகுதி 2, சரியா? நம்ம ஆரம்பம் பகுதி 1 பார்த்துட்டோம். இதில் பகுதி 1ல நாம் அந்த கண்டிராச்சியம் பாடத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி வரைக்கும் பார்த்துட்டோம். இது 10ஆம் ஆண்டு பாடத்தில் உள்ள அலகு 8, சரியா? இதில் நம்ம ஆரம்பத்தில் பார்த்த விஷயங்கள் கண்டிராச்சியம் அழைக்கப்பட்ட பெயர்கள் இந்த இருக்கிறது, இதை பார்த்துட்டோம். பார்க்காத மாணவர்கள் பகுதி 1 பாருங்க. அதில் வந்து உங்களுக்கு விரிவாக பல கேள்விகள், என்ன முக்கியமான கேள்விகள்ங்கிறத நான் அதில் வந்து சொல்லி காட்டுகிறேன். அடுத்தது கண்டிராச்சியம் வந்து எவ்வாறான பாதுகாப்புகளை கொண்டிருந்தது சம்பந்தமாக பார்த்தோம். அது மாத்திரம் இல்லாமல் கண்டிராச்சியத்தினுடைய ஆரம்ப 3 மன்னர்களை பற்றி பார்த்துக்கிறோம். அதில் முதலாவது மன்னனாகிய சேனா சம்பத விக்ரமபாகு, அதே போன்று அதற்கு அடுத்து ஆட்சிக்கு வந்த ஜெயவீர பண்டார, ஜெயவீர பண்டாரோட காலத்தில் இடம்பெற்ற விஜயபாகு கொள்ளை சம்பந்தமாகவும் நம்ம பார்த்துக்கிறோம். அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னால் வந்து ஜெயவீர பண்டாரவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த கரளியத்த பண்டார் சம்பந்தமா நாம பார்த்துக்கிறோம். இது மூன்றும் பார்த்துட்டு இந்த கரளியத்த பண்டாரோட காலத்திலே கண்டிராச்சியம் முதலாம் ராஜசிங்க மன்னனால் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்டது என்ற செய்தி நம்ம கடைசியா பார்த்திருந்தோம். கண்டிராச்சியத்தின் அரசனாக முதலாம் ராஜசிங்கன் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்றான். அந்த நேரத்துல முதலாம் ராஜசிங்கன் கண்டிராச்சியத்தை கைப்பற்றதுக்கு அவனுக்கு மிக உதவியாக இருந்தவன் தான் வீரசுந்தர பண்டார. வீரசுந்தர பண்டார என்று சொல்லக்கூடிய ஒரு பிரதானி. இவன் யாருன்னு சொன்னா ஏற்கனவே கண்டிராச்சியம் இருக்கும் பொழுது அதுல இருந்த ஒரு பிரதானி, கரளியத்த பண்டாரோட காலத்துல பிரதானியாக பதவியேற்றிருந்தான். பிறகு கரளியத்த பண்டார மேல கோவப்பட்டு முதலாம் ராஜசிங்கனுக்கு உதவி செய்ய போறதாக வந்து முதலாம் ராஜசிங்கனுக்கு உதவி செய்து கண்டிராச்சியம் கைப்பற்றத்துக்கும் மிக காரணமாக அமைந்தான். அதனால தான் 1580ஆம் ஆண்டளவில் கண்டிராச்சியத்தை கைப்பற்றிய முதலாம் இராஜசிங்கன் கண்டிராச்சியத்தின் பொறுப்பை வீரசுந்தர பண்டாரன்ட கையில தான் ஒப்படைப்பான். அதாவது நீ கண்டிராச்சியத்துக்கு பொறுப்பாயிரி அப்படின்னு சொல்லி இவனைத்தான் வந்து பொறுப்பா வச்சிருப்பான், சரியா? இந்த முதலாம் ராஜசிங்கன் கண்டிராச்சியத்தை கைப்பற்றும் பொழுது கண்டிராச்சியத்திலிருந்து முக்கியமாக பலர் அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க போர்த்துக்கேட்ட தப்பி ஓடிடுவாங்கிற செய்தி நம்ம பார்த்தோம். அதுல முக்கியமாக குசுமாசன தேவி, இவ யாருன்னு சொன்னா ஏற்கனவே கண்டிராச்சிய மன்னனாகிய கரளியத்த பண்டாரனுடைய மகள். இந்த வரலாறு நம்ம பார்த்துட்டோம். இதெல்லாம் ஏற்கனவே பார்த்த விஷயம், அதை நான் கொஞ்சம் குயிக்காக சொல்லித்தரேன் உங்களுக்கு வழங்குறதுக்காக வேண்டி. அதே போன்று யமசிங்க பண்டார, இவனும் போர்த்துக்கேட்ட தப்பி பெய்து அவங்கள்ட்ட கத்தோலிக்க சமயத்தை தழுவி கொள்வாங்கிற செய்தி வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். சரி, நம்ம இன்றைக்கு பார்க்க போவது என்னன்னு சொன்னா வந்து முதலாம் ராஜசிங்கன்ல இருந்து கண்டிராச்சியத்தின் வரலாறு நம்ம விரிவா பார்க்க போறோம். முதலாம் ராஜசிங்கன் வீரசுந்தர பண்டாரை தான் கண்டில வந்து பொறுப்பா வைக்கிறான். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், முதலாம் ராஜசிங்கன் எப்பிரதேசத்தை ஆட்சி செய்த மன்னன்? சீதாவாக்கை ஆட்சி செய்த மன்னன். அதனால கண்டிராச்சியமும் இப்ப இவன் கட்டுப்பாட்டுல வந்ததால பெரும் பகுதி ஆட்சியாளனாக இவன் இருக்கிறதால கண்டிராச்சியத்துக்கு பொறுப்பா வீரசுந்தர பண்டாரையை வைக்கிறான். இந்த வீரசுந்தர பண்டாரவுக்கு ஒரு மகன் இருக்கிறான், கோணப்பு பண்டார. தந்துக்கிறாங்க இல்லையா, மகனான கோணப்பு பண்டார. இவன் யாருன்னு சொன்னால் வீரசுந்தர பண்டாரனுடைய மகன், சரியா?
இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னால், அதாவது வீரசுந்தர பண்டாரவை சிறிது காலத்துக்கு பிறகு சந்தேகமுற்று, அவன் நடத்தையில சந்தேகமுற்று இரண்டாம் ராஜசிங்கம் வந்து கொன்றுவான். இந்த வீரசுந்தர பண்டாரையை வந்து இரண்டாம் ராஜசிங்கன் கொன்றுவான். அவன் கொண்டதுக்கு போறோம், அதாவது வீரசுந்தர பண்டாரங்கிறவன் இரண்டாம் ராஜசிங்கனுக்கு கண்டியை கைப்பற்ற உதவியாக இருந்தவன். இந்த வீரசுந்தர பண்டாரவுக்கு தான் ராஜசிங்கன் கண்டியினுடைய பொறுப்பை ஒப்படைச்சிருந்தான். அப்படி இருந்தும் வீரசுந்தர பண்டாரனுடைய நடத்தையில் சந்தேகமுற்ற ராஜசிங்கன் அவனை பற்றி ஏதோ ஒரு தவறான செய்திகள் ராஜசிங்கனுக்கு கிடைத்திருக்கலாம், இராஜ துரோக செயலில் அவன் ஈடுபட போகிறான் என்ற செய்தி கிடைத்திருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக வீரசுந்தர பண்டாரையை வந்து தந்திரமான முறையில அவனை கொலை செய்கிறான். யாரு? முதலாம் ராஜசிங்கன். அதனால வீரசுந்தர பண்டாரனுடைய மகனான கோணப்பு பண்டார இதுக்கு பிறகு தான் கண்டில இருக்கிறது தனக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி போர்த்துக்கேயரிடம் போய் தஞ்சம் அடைதான். போர்த்துக்கேயரிடம் போய் தஞ்சம் அடைந்தது மாத்திரம் இல்லாமல் தொன்ஜுவான் அப்படின்னு சொல்லி அவன் கத்தோலிக்க சமயத்தை தழுவியும் கொள்றான். இப்படிங்கிற விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இதற்கு பிறகு ராஜசிங்கன் சைவ சமயத்தை தழுவிக்கொள்றான். மதம் மாறினது மாத்திரம் இல்லாமல் முக்கியமாக பௌத்த எதிர்ப்பு நடவடிக்கைகள்ல ஈடுபடுறான். இதனால இவன் வந்து பிரதானிகளோட ஒரு சாரார் இவன் மேல அதிருப்தி விடுறாங்க. இந்த அதிருப்தியை போர்த்துக்கேயர் தமக்கு சார்பாக பயன்படுத்தி கொள்றாங்க. எப்படி பயன்படுத்தி கொள்றாங்கன்னு சொன்னால், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இராஜசிங்கன் கண்டி மீது படையெடுத்த பொழுது கண்டி ராஜ்யத்துல அரசனாக இருந்த கரலியத்த பண்டார அவன் அரச குடும்பம் எல்லாருமே பாதுகாப்பு கருதி போர்த்துக்கேட்டத்தான் ஓடி போய் என்ன செஞ்சாங்க, பாதுகாப்பு கேட்டாங்க. முக்கியமா வீரசுந்தர பண்டாரனுடைய மகனும் போர்த்துக்கேட்ட போய் தான் பாதுகாப்பு கேட்டான். இப்ப போர்த்துக்கேயர் என்ன பண்றாங்கடா, இராஜசிங்கன் வலுவிழந்துட்டான்னு தெரிஞ்சத்தோடைய ஒரு பாரிய படையை அவங்க தயார்படுத்தி அந்த படையை வந்து கண்டி ராஜ்யத்தை நோக்கி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த படையில முக்கியமாக யமசிங்க பண்டார இருக்கிறான். ஆனால் அந்த படையை தலைமை தாங்கி வர்றது யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் கோணப்பு பண்டார, அதாவது தொன் ஜுவான். கோணப்பு பண்டார போர்த்துக்கேட்ட போய் தஞ்சமடைஞ்சி தொன் ஜுவானுங்கிற பெயரை அவன் பெற்றுக்கொண்டான். அவன் தலைமையில தான் அந்த படை வருது. அந்த படை கண்டியை கைப்பற்றினால் அதிலே அரசனாக நியமிக்கப்படுறது இந்த யமசிங்க பண்டார அப்படின்னு சொல்லி போர்த்துக்கேயர் ஒரு திட்டம் ஒன்று போட்டு அந்த பாரிய படையை வந்து கண்டிராட்சியத்தை நோக்கி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த படை கண்டிராட்சியத்தில் நுழைந்த பொழுது இதுல வந்து கோணப்பு பண்டார இருந்தான்ங்கிற செய்தி இந்த இதுல வருது பாருங்க. கோணப்பு பண்டாரவும் அதுல இடம்பெற்றிருந்தான். இடம்பெற்றது மாத்திரமல்ல, அவன் தான் படை தளபதியும் கூட. இப்படி இருக்கும் பொழுது யமசிங்க பண்டாரவை அரசனாக ஆக்கி போர்த்துக்கேயர் எந்த ஆட்சியை கொண்டு வர நினைச்சாங்கன்னு சொன்னால், அதாவது ஒரு கைபொம்மையாக யமசிங்க பண்டாரையை வைத்து ஒரு பொம்மை ஆட்சியை கண்டிராட்சியத்துல நிறுவலாம் அப்படின்னு சொல்லி போர்த்துக்கேயர் திட்டமிட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையிலேயே கண்டி ராச்சியத்தில வந்து அந்த பாரிய போர்த்துக்கேயர் அனுப்பிய அந்த படை கண்டி ராச்சியத்துக்குள்ள நுழையிறு.
அதுல வந்து ராஜசிங்கன் அந்த போர்ல தோல்வியை சந்திக்கிறான். அதனால கண்டி ராச்சியத்தை வந்து இந்த படை கைப்பற்றி கொள்ளுது. இந்த படையில அவங்க நியமித்த பிரகாரம் யமசிங்க பண்டார சொன்னபடி அரசனாக வாரான். அவன் சிறிது காலம் தான் அரசனாக இருக்கிறான். ஆனால் அந்த சிறிது காலத்தையும் போர்த்துக்கேயர் அவனை ஒரு பொம்மையாக வச்சுதான் அந்த ஆட்சியை கொண்டு போறாங்க. சிறிது காலத்துக்கு பிறகு யமசிங்க பண்டார மரணம் அடைஞ்சதுக்கு பிறகு கோணப்பு பண்டார இருக்கிறான் இல்லையா, அவன் எப்படி யோசிக்கிறான்னு சொன்னா, கண்டி ராஜ்யத்துல ஒரு உறுதியான வலுவான போர்த்துக்கேயர்கள் அற்ற ஒரு ஆட்சி உருவாகணும் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். அதனால போர்த்துக்கேயருடைய திட்டம் கோணப்பு பண்டாரவுக்கு தெரிய வந்துடு. என்ன திட்டம் சொன்னால், யமசிங்க பண்டாரையை இப்ப அரசனா வைக்கிறது, அதுக்கு பிறகு அவன் இறந்ததுக்கு பிறகு அவனது இளம் புதல்வனை அரச கட்டில் ஏற்றி ஒரு அதாவது போர்த்துக்கேயர் சொல் கேட்டு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியை வந்து கண்டில கொண்டு வாரது. இதுதான் போர்த்துக்கேயருடைய திட்டம். இந்த திட்டத்தை அறிந்து கொண்ட கோணப்பு பண்டார் என்ன செய்யறான்னு சொன்னால், அதாவது உடனே தன்னை அரசனாக பிரகடனப்படுத்துறான். யமசிங்க பண்டார இறந்த உடனேயே கோணப்பு பண்டார யாருடைய அனுமதியும் இல்லாமல் தன்னை அரசனாக பிரகடனப்படுத்துறான். இந்த கோணப்பு பண்டாரவால் தான் போர்த்துக்கேயருடைய முயற்சி வெற்றி பெறவில்லை. போர்த்துக்கேயர் போட்ட திட்டம் அது சக்சஸ் ஆக இல்லை என்று சொன்னால் கோணப்பு பண்டார அரசனாக வந்துடுறான். இந்த கோணப்பு பண்டாரையை பொறுத்தவரையில வந்து இவன் அரசனாக ஆகியதும் இவனுடைய பெயர் தொன்ஜுவாண்டு இருந்த தன்னுடைய பெயரை திரும்ப இவன் பௌத்த சமயத்தை தழுவி முதலாம் விமல தர்ம சூரியன் என்ற பெயர்ல இவன் மன்னனாக வர்றான். அதனால இவனுக்கு மூன்று பெயர் வரலாற்றில சொல்லப்படும். அதாவது ஆரம்பத்தில் இவனுடைய பெயர் கோணப்பு பண்டார, அதற்கு அடுத்து இவனுடைய பெயர் வந்து தொன் ஜுவான், இப்பொழுது இவனுடைய பெயர் முதலாம் விமல தர்ம சூரியன். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, கண்டி ராச்சியத்துல இந்த முதலாம் விமல தர்ம சூரியனால ஒரு சிறந்த ஆட்சி உருவாக்கப்படுது. இவனை பற்றி உங்களுக்கு தனிய எக்ஸாமுக்கு கேள்விகள் கேட்பாங்க. இவனுடைய ஆட்சி 1592 இருந்து 1604 வரையும் நீடிக்குது. கண்டில ஏற்பட்ட பல சவால்களை வெற்றிகரமாக முறியடித்த ஒரு மன்னன் என்று சொன்னால் இந்த முதலாம் விமல தர்ம சூரியன். இவனுடைய படத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது 8ஆம் ஆண்டு புக்ல இதே கண்டிராட்சியம் பாடத்துல வந்து இதனுடைய படம் உங்களுக்கு தந்திக்கிறாங்க. இதுதான் அந்த முதலாம் விமல தர்ம சூரியனுடைய அந்த படம். எக்ஸாமுக்கு இவனை பற்றி தரும் பொழுது இந்த படத்தை உங்களுக்கு என்ன செய்வாங்க, எக்ஸாமுக்கு வந்து போடுவாங்க. இதுதான் அவனுடைய படம். இப்போ நாம் இதில் வந்து முதலாம் விமல தர்ம சூரியன் வரைக்கும் பார்த்திக்கிறோம். முதலாம் விமல தர்ம சூரியனை பொறுத்தவரையில் இவனை பற்றி தனியே பல கேள்விகள் இருக்கிறது. இவனை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் அடுத்த பதிவாக இந்த முதலாம் விமல தர்ம சூரியனும் அவனை அடுத்த ஆட்சிக்கு வந்த பல ஆட்சியாளர்களை பற்றியும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். கட்டாயமாக மாணவர்கள் வந்து இதை நீங்கள் வெறுமனே கேட்டுட்டு மட்டும் போகாமல் உங்களோட புக்கில் மார்க் பண்ணி இதை வந்து படிங்க. உங்களுக்கு எக்ஸாமில் கூடிய புள்ளிகள் பெற்றுக்கொள்வதோடு மாத்திரம் இல்லாமல் கண்டிராட்சியம் பற்றி ஒரு தெளிவான அறிவையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.